வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga ஐயன் என்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே தினந்தோறும் வேத தர்ம சாஸ்திரத்தில் ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன இது வந்து என்பதை பற்றி தான் தாங்கள் அனைவருக்கும் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தினந்தோறும் பதிவிடப்படக்கூடிய இந்த பதிவினை அனைவரும் கேட்டு தாங்களும் தங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே பதிவானது இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த புருஷர்கள் ஆண்கள், ஸ்திரீகள் பெண்கள் அனைவருக்கும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம் என்ன? ஏன்னா இந்த உண்மையான விஷயங்கள்லாம் இதை வந்து கிருதயுகத்திலே ரிஷிகள்லாம் எழுதியிருக்கா. என்னென்னு எழுதியிருக்கா? கிருதயுகத்தில் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் எல்லோருமே இதன் பிரகாரம்தான் இருப்பார்கள், அவர்கள் தேவர்களாக ஆகிவிடுவார்கள். அந்த யுகம் முடிந்தவுடன் அடுத்ததாக நடக்கக்கூடிய திரேதாயுகம், அந்த திரேதாயுகத்தில் மூன்று பங்கு, முதல்ல நாலு, அதுக்கப்புறம் மூன்று, அதாவது எழுபத்தைந்து சதவிகிதம், நூறில் எழுபத்தஞ்சி சதவிகிதம் எல்லாரும் நேர்மையாக இருப்பா, இருபத்தஞ்சி சதவீதம் பேர் அதர்ம செயலில் இருப்பா.
அதே துவாபர யுகத்தில் இரண்டு பாகம்னு சொல்லியிருக்கா. இரண்டு பாகம்னாக்கா ஐம்பது சதவிகிதம், நூற்றில் ஐம்பது சதவிகிதம். பாதி பேர் தர்மத்தை கடைபிடிப்பா, பாதி பேர் அதர்மத்தை கடைபிடிப்பா. அதே கலியுகம் வரும்பொழுது வெறும் ஒரே ஒரு பாகம்தான், இருபத்தி ஐந்து சதவிகிதம் பேர் மட்டும்தான் நேர்மையாக இருப்பார்கள், எழுபத்தைந்து சதவீதம் பேர் அதர்ம செயலில் தான் இருப்பார்கள். ஏன் எழுபத்தஞ்சு சதவிகிதம் கலியுகத்தில் வந்து அதர்ம செயலில் இருப்பா? அதற்கும் விளக்கம் சொல்கிறார் ரிஷி. மனிதனாகப்பட்டவன் இறைவனை விட தான் தான் உயர்ந்தவன் என்ற ஆணவத்தில் அவன் செய்யக்கூடாத பலவிதமான செயல்களை அவன் செய்வான். அதாவது ஒரு குடும்பத்தில் எப்படி இருக்கணும், அதை வந்து அதர்ம செயல்களானது எழுபத்தஞ்சி சதவீதம் நடக்கும், இருபத்தஞ்சி சதவீதம் நல்லா பிரமாதமான செயல் நடக்கும். இதுதான் ஒரு அர்த்தம். ஆனால் இந்த கலியுகத்தில் இப்போ பார்த்தோம்னாக்கா அவர் என்ன எழுதியிருக்காருன்னா, இந்த இருபத்தைந்து சதவிகிதம் பேரும் எப்பொழுது அதர்ம செயலிலே செல்கின்றார்களோ அப்பொழுது கலியுகமானது பிரளயம் வந்து முடிந்துவிடும். இப்போ சதவீதத்துக்கு பார்த்தோம்னா வெறும் பத்து சதவீதம் பேர் மட்டும்தான், நிச்சயமாக சொல்கிறேன், பத்து சதவீதம் பேர் தான் நேர்மையாக இருந்துருக்கா. எல்லாருக்கும் உபதேசம் பண்ணிட்டு எல்லாருக்கும் நல்லதை செய்யணும், நீங்கள் இப்படி இருங்கோ அப்படி இருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவா பத்து சதவீதம் பேர் இருக்கா. இந்த பத்து சதவீதம் பேரும் அவளும் அதர்ம செயலில் போகிறான்னா கண்டிப்பாக பிரளயம் வந்து கலியுகம் முடிஞ்சிடும். இதை வந்து அவன் வந்து ஒரு பாகம் சொல்கிறான். இந்த ஒரு பாகங்கிறது முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம். முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் போகுமோ போகாத தெரியாது. கலி ஆரம்பித்து ஐயாயிரத்தி சில்லறை தான் ஆறுது.
அவ்வளோ தூரம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதுக்கு முன்னாலேயே முடிஞ்சிடும் கலியுகம். ஆனால் அந்த ரிஷி என்ன சொல்லியிருக்கார் என்பதை நாளை பதிவிலே உங்கள் அனைவருக்கும் பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய தினம் ஒரு தகவல் பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து கூடுமான வரையில் தாங்கள் அனைவரும் அதை கடைபிடித்து கொண்டு வாழ்க்கையிலே மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.